ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். கல்யாண சுந்தரம், உடுமலைப்பேட்டை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என் மகளின் திருமணத்திற்காக பாத பூஜை செய்ய சென்றோம். அப்பொழுது அம்மா என் மகளிடம், யார் திருமணம் பற்றி கேட்டாலும் அம்மாவிடம் சொல்லி இருக்கிறேன் என்று சொல் என்றார்கள். அதன்படி நாங்கள் எங்களிடம் கேட்போரிடம் அவ்வாறே கூறினோம். கடந்த வருடம் என் மகளின் கனவில் அம்மா தோன்றி ஒரு வரனை காட்டினார்கள். அவரையே திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் திருமணத்திற்கு பலவித எதிர்ப்புகள் இருந்தன. ஆயினும் நாங்கள் அம்மாவிடம் சென்று பாத பூஜை செய்து கேட்டபோது, இதை யாராலும் தடுக்க முடியாது, நான் இருக்கிறேன் என்று கூறி மருவத்தூரிலேயே நல்ல முறையில் திருமணம் நடத்தி தந்தார்கள். பலரும் இத்திருமணத்தை விமர்சனம் செய்த போதும் அம்மா எங்களிடம், நான் துணை இருப்பேன், பேசுவோரை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே என்று கூறினார்கள். இப்பொழுது நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதனால் அனைவரும் அம்மாவை நம்புங்கள். அம்மாவை நம்பினால் என்றுமே அவள் காப்பாள். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.